மாணவர்களுக்கும் வேலை நாடுனர்களுக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பாக அன்பான வணக்கங்கள். புவிசார் தொழில்நுட்பம் அதோடைய முக்கியத்துவம், அதோடைய பயன்பாடுகள் குறித்து நம்ம மதிப்பிற்குரிய திரு செல்வம் சாரோட பார்த்துட்ருக்கோம். இப்போ வேளாண் துறையில் அதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்றது முந்தைய காணொளி பதிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பிற துறைகளில் அதோடைய பயன்பாடு என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ என்விரான்மெண்டல் மானிட்டரிங் அப்படின்னு சொல்கிறோம்ல சார், சுற்றுச்சூழல் கண்காணிப்பு, அதை பொறுத்த வரைக்கும் இந்த புவிசார் தொழில்நுட்பத்துடைய பயன்பாடு எப்படி இருக்குங்க சார்?
எஸ், இது ஒரு நல்ல ஒரு கேள்வியும் கூட. ஏன்னா இன்னைக்கு என்விரான்மெண்டல் அல்லது அந்த சுற்றுச்சூழலை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்க வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லா சிட்டிசனுக்கும் இருக்குது.
ம்
அப்போது இது வந்து நிறையா வழியில் ஈவன் போதுமான அகாடமி மூலமாக விழிப்புணர்வு மூலமாக நம்ம பண்ணுறோம். ஆனால் இந்த ஜியோஸ்பேஷியல், இந்த புவி சார் தகவல்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இப்போது ஒரு இடத்துல வந்து வேஸ்ட்டை போட்டு, இப்போ உதாரணமாக நம்ம நிறையா நீர்நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமில்லாத வேஸ்ட்டை போட்டு வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அல்லது குப்பைகளை போட்டு வந்து அந்த ஏரியாவுடைய என்டையர் என்விரான்மெண்ட்டையே வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ உலக நாடுகளுடைய அறிவுறுத்தல் பிரகாரமும் ப்ளஸ் இப்படி ஒரு நிகழ்வு இங்கே நடக்குது, உதாரணத்துக்கு நான் ஒரு தகவலை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட சொல்லலைனாலும் என்னுடைய த என்னுடைய டோப்போகிராஃபியில் நடக்கக்கூடிய மாற்றங்களை என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் சென்சிங், இந்த இந்த ஜியோஸ்பேஷியல் அவர்களோட ரிமோட் சென்சிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன பண்ணிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்து நமக்கு தகவல்களை கொடுக்குது.
ம்
உதாரணத்துக்கு ஒரு நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரிமோட் சென்சிங் மூலமாக ஒரு டேட்டா எடுக்கிறேன்.
ம்
அப்போ ரிமோட் சென்சிங் அப்படிங்கிறது வந்து அதில் நிறையா மல்டி பேண்ட்ஸ் சிக்னல்ஸ் இருக்கும். அப்போது ஒரு மண்ணுடைய தன்மை முதல், இப்போ எனக்கு வந்து கடல் சம்பந்தமாக இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய மண் எப்படி இருக்கும், விவசாயம் சம்பந்தமான மண் இருக்கும், பாறைகள் சம்பந்தமான மண் இருக்கும், இந்த அளவுக்கு என்னால் எடுக்க முடியும்.
ம்
அப்போ ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய மண்ணில் மாற்றம் வருது, அல்லது ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய க்ரீனரி, இப்போ இலைகளுடைய கலர் கோடிங்கை வச்சு கூட அந்த இலைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கா, அல்லது அந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளால் பாதிக்கப்பட்டிருக்கா, அல்லது நெருப்பு வந்து அந்த இலையை வந்து எரிச்சிருக்கா, இந்த தகவல்கள் எல்லாமே இப்போ நமக்கு இந்த அமேசான் காடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய பெரிய ஃபயரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்மளால் வந்து எஸ்டிமேட் பண்ண முடியுது அப்படின்னா இந்த ரிமோட் சென்சிங், அதிலலாம் ரிமோட் சென்சிங்குடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு.
ம் இருக்கு. ம் ம்
அப்போது இந்த ஜியோஸ்பேஷியல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இது ரெண்டு தரத்தில் இருக்குது. ஒன்று வந்து மனிதர்களால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இன்னொன்று இயற்கையே வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப பாதிக்குது. இப்போது இந்த ஃபயர், இந்த இந்த காடுகளில் பற்றி எரியக்கூடிய தீ அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் ஏற்படுத்தலைன்னா கூட இந்த சம்மர் டைமில் வந்து மூங்கில்கள் உரசி கூட ப நெருப்பு வந்துடுது. அப்போ இப்படி ஒரு நிகழ்வு வரும்பொழுது இந்த ரிமோட் சென்சிங் அல்லது ஏரியல் ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பங்கு. நமக்கு வந்து இந்த நெருப்பு இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கு, இந்த ஏரியாவை விட்டு நம்ம வந்து ஸ்ப்ரெட் ஓவர் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம இமிடியேட்டாக அதை எப்படி செக்யூர் பண்ணலாம். அப்போ ஒரு நெருப்பு வந்து வந்துட்டு இருக்கு, அதை வந்து நம்ம தொடர்ந்து வருது, அதை நம்ம உடனே ஒரு பள்ளம் எடுத்து கட் பண்ணுற பிரின்சிபல் வச்சுருக்காங்க சிலர். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸை வந்து ஸ்ப்ரே பண்ணி இந்த நெருப்பை வந்து படர்ந்து வராத அளவுக்கு தடுக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. அல்லது வேறு விதமான ரிமிடிஸ், அங்கே ஆட்கள் இருக்காங்களா, அந்த ஆட்களை வந்து முன்கூட்டியே வர சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டாக இப்போ கூட ஒரு வீடியோவில் பார்த்தோம், ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்க ஒரு டேங்கர் லாரி விழுது. அப்போ அதோடைய ஆயில் ஸ்பிளிட் வந்து பார்த்தீங்கன்னா சாலையில் இருக்கக்கூடிய யாரையும் பாதிக்கல, ஆனால் அவங்க எல்லாம் காரை விட்டுட்டு போயிட்டாங்க. பட் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மொத்த காரும் எரிஞ்சு நாசமாயிடுது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு இயற்கை நிகழ்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோஸ்பேஷியல் ட்ரோன் மூலமாகவோ அல்லது இந்த ரிமோட் சென்சிங் கான்செப்ட் மூலமாகவோ நம்மளால் என்ன பண்ண முடியும்னா வேகமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், Awareness கிரியேட் பண்ண முடியும்.
பண்ண முடியும், அவேர்னஸும் கிரியேட் பண்ண முடியும்.
ரெண்டாவது, இந்த தகவல், இந்த ஜியோஸ்பேஷியல் டேட்டா நம்ம கிட்ட இருந்ததுனா தான் யாரெல்லாம் இந்த நிகழ்வால் பாதிப்பாங்க. இப்போ இப்போ ஒரு ஃப்ளட்டு வருது, காமனாக நிறைய இடத்துல ஃப்ளட்டு வந்துட்டு இருக்கு. ஈவன் சென்னையில் ஃப்ளட்டு வருது, மும்பையில் ஃப்ளட்டு வருது. ஃப்ளட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் வளர்ந்த நாடுகளில் கூட நம்ம டிவியில் பார்க்குறோம், ஃப்ளட்டால் நிறைய பேர் வீடுகளை இழந்திருக்கிறாங்கன்ற செய்தி வந்து ரொம்ப காமன். அப்போ இந்த ஃப்ளட்டு வரு வந்துடுது, அதாவது அளவுக்கு அதிகமான மழை வரும்போது யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த பாதையில் இத்தனை லிட்டர் ஆஃப் வாட்டர் தான் போகும் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல வந்து அப்நார்மலாக ஒரு க்ளவுட் பஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் வந்து யாரெல்லாம் பாதிக்கப்படுவோம்? அப்போ இந்த தகவல்களை வந்து மீட்ராலஜிக்கல் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மேகங்கள் வந்து கூட்டமாக இருந்து இந்த இடத்துல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்போது இந்த சூழ்நிலையில் யாரெல்லாம் பாதிக்கப்படுவோம்?
மேக வெடிப்பு ஏற்பட போகுது அப்படின்னு.
அப்போ யாரெல்லாம் பாதிக்கப்படுவோம்ன்ற ஒரு டேட்டா பேஸ் எதுல இருந்து எடுக்க முடியுதுன்னா இந்த புவிசார் தகவலில் இருந்து தான். ரெண்டாவது வந்து வாட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளோவில் உள்ளே வந்துருச்சுதுன்னா அதே ஃப்ளோ இருந்தால் தான் அது ரிவர்ஸில் போகும். அப்போது ஒரு ஃப்ளோவில் என்ன பண்ணுதுன்னா ஒரு ஏரியாக்குள்ளே போயிட்டு திரும்ப அதை வந்து தண்ணியை வந்து வெளியில் கொண்டு வர வைக்க முடியாது. அப்போ நம்ம இமீடியட்டாக என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா பம்பிங் ஸ்டேஷன்ஸு, நம்ம வந்து இன்னைக்கு மொபைல் பம்பிங் ஸ்டேஷன், இப்போ ரீசெண்டாக கூட மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ், டிராக்டரில் பொருத்தி வச்சாங்க.
இந்த சப்வேல எல்லாம் தண்ணி வந்துச்சுன்னா அதை பார்த்தோம் சார்.
அப்போ என்னன்னா இந்த மாதிரியான தகவல்கள் வந்து இப்போ சேகரிக்க தொடங்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய பிளாக் ஸ்பாட்ஸ். இந்த ஏரியாவிலலாம் வந்து மழை வந்தால் தண்ணி நின்றுடும். தண்ணி நின்றுதுன்னா அதை டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது. அதாவது தண்ணிங்கிறது ஒரு கிராவிட்டியில தான் போகும். அந்த கிராவிட்டி வந்து ஒரு இடத்துல ரிவர்ஸாக வராததுக்கு வாய்ப்பே இல்லை. அது அதில் போய் ஸ்டாக்னன்ட் ஆகிடும். அப்போ அதுக்காக இந்த ரிமீடியா. அப்போ இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவன் இந்த லேண்டு, அது நில மாசுபடுறத இது மூலமாக வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். ஒரு காடு பகுதிகளில் வந்து இன்னைக்கு ஆக்கிரமிப்புகள் நடக்குது, அதுவும் ஒரு விதமான சுற்றுச்சூழலுடைய ஒரு பிரச்சனையாக தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது வந்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், ஒரு பெரிய வைடு ஏரியாவில் இருக்கக்கூடிய க்ரீனரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஓல்டு ஃபேக்ட்ரிஸுக்கான அனுமதிகள் அல்லது அதோட எக்ஸ்டென்ஷனை நம்ம இதெல்லாம் வந்து இன்றைக்கி என்விரான்மெண்டல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்குறாங்க.
ம் Yes sir.
இன்னைக்கு நதி நதியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு போயிட்டு கழிவுகளெல்லாம் விடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுற்றுச்சூழல் கோஸ்டலாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய தமிழ்நாடு அரசுடைய சுற்றுச்சூழலாக இருக்கலாம், அல்லது மத்திய அரசுடைய சுற்றுச்சூழலாக இருக்கலாம். இதுக்கு இன்றைக்கி இந்த ஜியோஸ்பேஷியல் டேட்டா தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதாரம். Five hundred metre boundary, buffer boundary, அல்லது ஹண்ட்ரட் மீட்டர் பஃபர் பவுண்ட்ரி. அப்போ அந்த பஃபர் பவுண்ட்ரிக்குள்ளே எதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் வந்து இன்னைக்கு இந்த ஜியோஸ்பேஷியல் டேட்டா மூலமாக நம்மளால் எடுத்துக்க முடியுது. அதை கொண்டு நம்மளால் என்ன பண்ண முடியும்னா proper maintenance and then management பண்ணலாம்.
இப்போ சுற்றுச்சூழல் கண்காணிப்பு அப்படின்றத தாண்டி அடுத்த லெவலில் நம்ம சுற்றுச்சூழல் மேலாண்மைக்கும் இந்த இயற்கை பேரிடர் அந்த மாதிரி நிகழ்வுகளையும் நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த தொழில்நுட்பம் முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
எஸ், இது மூலமாக நம்ம கட்டுப்படுத்த முடியும் கண்டிப்பாக.
ஓகே, இப்போ அந்த அர்பன் பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட், நகர்ப்புற திட்டமிடுதல் அப்படின்னு சொல்கிறோம்ல சார், அதில் இந்த தொழில்நுட்பத்துடைய பயன்பாடு எப்படி இருக்குங்க சார்?
ம் ரைட், இதுவும் ஒரு ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா இன்னைக்கு அர்பனைசேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நியூ கான்செப்ட். அதாவது நான் ரீசண்டாக இந்த ஒரு ஒருத்தரோட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தார், இந்த மாதிரி கல்விங்கிற ஒரு ஏணியில் நம்ம எல்லாரும் ஏறி நகரம்ன்ற ஒரு ஏரியாவை அடைஞ்சிட்டோம். அப்போ நகரம்ன்ற ஒரு ஏரியாவுக்கு வந்த உடனே அங்கே என்ன கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா போதுமான வாய்ப்புகள். ஏன்னா ஒரு நகரம் அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய அளவுகளை பொறுத்து தான் வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இன்றைக்கி சென்னையில் நம்ம பார்க்குற சில ஸ்கேர்சிட்டிஸில் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு. எல்லாரும் சென்னையை நோக்கி வர ஆரம்பிக்கிறோம். அப்போ சென்னைக்கு எல்லாரும் வந்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி சென்னைக்கு வீராணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க கவர்மெண்ட்டு. அடுத்தது செம்பரம்பாக்கம் டெவலப் பண்ணுறாங்க, அடுத்தது புழல் ஏரியை டெவலப் பண்ணுறாங்க. ஈவன் தோ பல வழிகளில் வந்து மக்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற பல வேலைகளை வந்து கவர்மெண்ட் பண்ண தொடங்கினாலும் இந்த ஒரே இடத்துல ஏற்படக்கூடிய குவியல்களால் என்னவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கன்ஜெஷன்ஸ் நடந்துடுது. அப்புறமா ஆட்டோமேட்டிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொல்யூஷன் இஷ்யூஸும் வர ஆரம்பிக்குது. அப்போ ஒரு இந்த நகரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகணும். இதில் வந்து நான் பார்க்குற நாங்கள் பார்க்குற இந்த குளோபல் வைஸ் பார்க்கும்போது நம்மளுடைய சிஎம்டிஏ உடைய பங்களிப்பு வந்து ரொம்ப பெருசு.
ம்.
அவங்க வந்து ஒரு திட்டத்தை வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு பிளானை கொடுக்குறாங்க. இந்த நகரம் இந்தந்த வழியாக தான் டெவலப் ஆகணும், ஒரு ரோடுனா இந்த அகலத்தில் தான் இருக்கணும்.
ம்.
அப்போது இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் கிட்ட ஒரு வளர்ச்சி பணி போய்கிட்டு இருந்தது வந்து இன்னைக்கு அச்சரப்பாக்கம் வரைக்கும் வளர்ந்துருக்குது சிஎம்டிஏ உடைய வழிகாட்டல்.
ம்.
அப்போ அந்த இடத்த எப்படி திட்டமிடணும்? அப்போ அந்த இடத்த எப்படி திட்டமிடணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கரண்ட் டேட்டா பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ஒரு வில்லேஜ் பவுண்ட்ரிஸை வந்து நம்ம வாங்கிக்குவோம்.
ம்.
இந்த கிராமங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ந நகராட்சியாவோ அல்லது மாநகராட்சியாவோ அனௌன்ஸ் பண்ண போகிறோம்.
மாநகரம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் இன்ஃபர்மேஷனாக இருக்காது.
ம்.
இது எல்லாமே எப்படி இருக்கும்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தகவல்கள், கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணுன்னு அப்போ இருந்த தகவல்கள்.
ம்.
அப்போ டே டு டே அப்டேஷன்ஸ் வந்து தேவைப்படுமானா சில இடத்துக்கு தேவைப்படாது. எஸ்பெஷலி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டோட டேட்டாஸை நம்ம டிபெண்ட் பண்ணுறோன்னா அங்கே டூ டைமென்ஷனல் இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும், அங்கே த்ரீ டைமென்ஷனலே இருக்காது.
ம். ம்.
மண் பற்றினதான தகவல் இருக்குமா, உயர் கட்டடங்கள் கட்டுறதுக்கு இங்கே வழிகள் இருக்கா, அல்லது இந்த இந்த ஏரியாவை வந்து நம்ம வந்து இண்டஸ்ட்ரியலாக நம்ம ப்ரொப்போஸ் பண்ணிடலாமா, அல்லது இதை ரெசிடென்ஷியலாக ப்ரொப்போஸ் பண்ணலாமா, இல்லை இதை மிக்ஸ்டாக ப்ரொப்போசல் பண்ணலாமா. அப்போ இதுக்கு தேவையான fast and accurate data capturing வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சொன்ன லைடார், நம்ம சொன்ன ட்ரோன் வழியாக தான் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ நம்ம சொன்ன இந்த அர்பன் பிளானிங் ஆல்ரெடி அவங்க இந்த கான்செப்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரேட் ஆகி வந்தாச்சு. இன்றைக்கி நிறையா தகவல்கள், அதாவது நிறைய நிலம் சம்பந்தமான தகவல்களை வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் மூலமாகவும் லைடார் மூலமாகவும் தான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மூலமாக என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சென்னையில் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சும் டிராஃபிக் வந்து கண்ட்ரோலில் இருக்குது. அதாவது அப்நார்மல். இப்போ நமக்கு வந்து பெங்களூரில் நிறைய பேர் டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பகுதிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அவ்வளோலாம் நம்ம பாதிக்கப்படலை. நான் அஞ்சு மணி நேரம் ரோட்டில் இருக்கேன் அல்லது இந்த அவர். அப்போ என்னென்னா இந்த எஃப்எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, ஃப்ளோர் ஸ்பேஸ் இன்டெக்ஸ், இது ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து இது இப்போ தான் சில இடத்துல வந்து தளர்வுகள் கொடுத்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான தளர்வுகள், ஏன்னா இந்த அர்பன்லேயே வந்து தேவைகள் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் ஹைட்டட் பில்டிங் தான் இன்றைக்கி சென்னை சிட்டிக்குள்ளே இருக்குது அப்படின்னாலும் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய புது மக்களுக்கு வந்து வாய்ப்புகள் குறைக்குது.
ம்.
அதாவது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கட்டடம் வந்து இன்னைக்கு இடிச்சிட்டு ரீகன்ஸ்ட்ரக்ஷன்ற ஒரு கான்செப்டில் வருது. அப்போ அந்த கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி ஃப்ரண்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ரோடுக்கு முன்புல இருக்குது அப்படின்னா அங்கே எஃப்எஸ்ஐயை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ இது சம்பந்தமான தகவல்களை வேகமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ வந்து அவங்களுடைய ரெக்கார்டபிளில் எடுத்திருக்காங்க. அப்போ எதெல்லாம் சாலை அதிகமான உள்ள ஃப்ரண்டேஜில் இருக்குது, எதெல்லாம் நேரோ பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருமே பேங்க் லோனில் போய் தான் வீடு கட்டுறோம். ஸோ போகும்போது இந்த சாலையுடைய வடிவமைப்பு, அப்புறம் சீரான நகர வளர்ச்சி அப்படிங்கிறதுல வந்து இன்னைக்கு ஜியோஸ்பேஷியலுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எதையுமே மேனுவலாக பண்ணுறதுல எல்லாமே டிஜிட்டலைஸ். எல்லாரும் சைட்டுக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரி, அங்கே இருக்கக்கூடிய சீஃப் இன்ஜினியர்ஸ்க்கு டேட்டா வந்து டேபிளில் வந்துடும். இன்றைக்கி நம்ம ஒரு பிளான் பண்ணால் கூட ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற லார்ஜர் ஏரியாவை கொண்டு வர முடியும்.
ஓகே சார், அதான் நகரமயமாதலில் நம்ம முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருந்துகிட்ருக்கு.
இருக்கும். எஸ் எஸ்
அதில் வளர்ச்சி பணிகளுக்கு இந்த புவிசார் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்றத சொன்னீங்க.
பங்கு. எஸ்
இப்போ இந்த புவிசார் தொழில்நுட்பத்திலேயே இன்னொரு கான்செப்டாக பார்க்கக்கூடிய இந்த ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்ற புவி தகவலியல் அப்படின்னா என்னங்க சார்?
எஸ் அதாவது இந்த ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அல்லது இந்த ஜிஐஎஸ் இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு வெளிப்பாடாக தான் கொடுக்கும். இந்த ஜியோமேட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த புவியியல் சம்பந்தமான தகவல்கள் அல்லது அது சம்பந்தமான படிப்பு அல்லது அது சம்பந்தமான ஆராய்ச்சி அல்லது சாஃப்ட்வேர் பார்ட்டு, இதை தான் வந்து ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ப்ளஸ் இந்த தகவல்களை எடுத்து, இந்த புவி சம்பந்தமான தகவல்களை எடுத்து அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் கம்ப்யூட்டரைசேஷனுக்குள்ளே கொண்டு வந்து இன்ஃபர்மேஷனை நம்ம என்ன பண்ணுறோம்னா அப் டு டேட் கொண்டு வரோம். இன்னைக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் ஆப்புன்னு நம்ம சொல்கிறோம். இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய என்டையர் ப்ராசஸ், இந்த என்டையர் ப்ராசஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ். ஸோ ஜியாகிரபிக்கல் தகவல் இருக்குது, அதை வந்து நம்ம பேசின ட்ரோன் மூலமாகவும் லைடார் மூலமாகவும் கொண்டு வந்துடுறோம்.
ம் அதாவது geography plus information technology அது கம்பைன்டு தான் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ்.
S S இது ரெண்டு தான் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ். இந்த இது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறையா பேருக்கு இது இதனுடைய ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன்ஸோடைய கிளாரிட்டியே கிடைக்காது.
ம்
அப்போ இது ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ்னால் ஜிஐஎஸ், ஜிஐஎஸ்ன்றது வந்து அப்ளிகேஷன்ஸ், அது பல இண்டஸ்ட்ரியில் அப்ளை ஆகிட்டு இருக்கு, அது நம்ம பின்னால் கூட பார்க்கலாம்.
ஓகே சார்.
ஸோ இந்த ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தகவல்களை எப்படி இன்ஃபர்மேஷன்ஸாக நம்ம எடுத்து ரெக்கார்டாக ரிஜிஸ்டர் பண்ணி மல்டிபிள் ஏரியாவில் அதை யூட்டிலைஸ் பண்ண போகிறோம்.
டிஜிட்டைஸ் பண்ணிவிட்டு அடுத்து அனலிட்டிக்கல் பேசிஸில் நம்ம அதை அப்ளை பண்ணுறது அப்படின்றது ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படின்றது தெரிய வருது.
எஸ், இன்ஃபர்மேட்டிக்ஸ்.
இப்போ பார்க்கும்போது நம்ம ஜிஐஎஸ் சொன்னீங்க.
ம்
இப்போ அந்த ஜிஐஎஸ் அண்டு ஜிபிஎஸ் அப்படின்றது என்ன அப்படின்றதையும் ஒரு விளக்கம் கொடுத்துருங்க சார்.
ம் ரைட். ஸோ இந்த ஜிஐஎஸ் அண்ட் ஜிபிஎஸ், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐஎஸ் அப்படிங்கிறதுடைய ஒரு எக்ஸ்பான்ஷன் வந்து ஜாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்.
ம்
ஸோ இந்த ஜாகிரபிக்கலாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு பெரிய டேட்டா பேஸாக க்ரியேட் பண்ணுறோம் நம்ம. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன்டீன் சிக்ஸ்டீஸில் வந்து இதில் ஒரு பெரிய ரெவல்யூஷன் இருந்தது. எயிட்டீன்த் செஞ்சுரியிலையும் இது ஒரு பெரிய ரெவல்யூஷன்ஸ் வந்து மேனுவலில் இருந்தது. அன்னைக்கு சிஸ்டம் கம்ப்யூட்டர்லாம் இல்லாத ஒரு காலகட்டம்.
ம்.
பட் எழுபதுகளில் வந்து கம்ப்யூட்டர் வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது. அதாவது இன்னைக்கு ஜாகிரபிக்கல் அப்படிங்கிறது பூமியுடைய மேற்பரப்பில் உள்ள தகவல்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த காலரா காலகட்டங்கள் அந்த எழுபதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா காலரா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு தொற்று, அது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு வந்து பரவக்கூடியது.
ம். எஸ். ம்.
அதுக்கு இணையாக தான் நம்ம இந்த கோவிட் பார்த்தோம், ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவுது.
ம்.
அப்போது இந்த ஆக்டிவிட்டீஸை வந்து ரெக்கார்டபிள் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு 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 பர்டிகுலர், அதனால தான் நம்மளை வந்து தனிமையெல்லாம் படுத்த சொன்னாங்க.
ம்.
அப்போ இதை வந்து ஸ்ப்ரெட் ஓவர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு இமீடியட்டாக ஒரு மேப்பை க்ரியேட் பண்ணணும்.
ம்.
ஸோ இதுக்கு ஒரு மேப்பை க்ரியேட் பண்ணணும்னா நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும்னா ஃப்யூச்சரில் வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து போதுமான ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கலாம், சுகாதாரத்தை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சுதுன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிகளை வந்து நம்ம கொடுக்கலாம். அதாவது இப்போ ஒரு என்டையராக இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு இல்லை முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னா எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு ரிமிடி தேவைப்படாது.
ம்.
ஜென்ரலாகவே எது யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்களுக்கு தான் டேப்லெட் கொடுக்குறோம். அதே மாதிரி எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதுக்கு நம்ம ரிமிடி கொடுக்க போகிறோம். அப்போ இந்த ஜிஐஎஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்டையர் டோப்போகிராஃபிக்கல் ஃபீச்சர்ஸை நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோபலாகவும் அல்லது நேஷ்னல் லெவல்லையும் அல்லது ஸ்டேட் லெவல்லையும் அல்லது மாவட்ட வாரியா அல்லது தாலுக் வாரியா அல்லது கிராமங்கள் வாரியா இது என்ன பண்ணுதுன்னா தகவல்களை வந்து சேகரிக்கப்பட்ட தகவல்களை வந்து கிரியேட் பண்ணுது.
ம்.
அப்போ இதில் நிறைய லேயர்ஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு இமேஜாக இருக்கக்கூடிய இதில் தெரியக்கூடிய தகவல்களை நம்ம என்ன பண்ணுறோம்னா லேயர்ஸாக ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த லேயர்ஸை அடிப்படையாக வச்சு இந்தந்த ஏரியாவில் இந்தந்த ஜாகிரபிக்கல் ஃபீச்சர்ஸ் இருக்குது, இந்த ஜாகிரபிக்கல் ஃபீச்சர்ஸு எப்பெல்லாம் எதுக்காக தேவைப்பட்டதுன்னா அதை பயன்படுத்தலாம், அல்லது இந்த மாவட்டத்தில் இத்தனை மருத்துவமனைகள் இருக்குது, அல்லது இந்த மாவட்டத்தில் இத்தனை கல்விக்கூடங்கள் இருக்குது, இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் இவ்வளோ இருக்குது.
ம்.
அப்போ இந்த தகவல் இருந்தால் தான் ஒரு ஒரு மினிஸ்ட்ரியில் வந்து ஒரு பட்ஜெட்டை அலாட் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஃபெசிலிட்டிஸ் இருக்க ஏரியாவுக்கு தேவை கிடையாது, இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல்களை வந்து நம்ம கொண்டு சொல்லலாம்.
கிடையாது.
அப்போ ஜிஐஎஸ் அப்படிங்கிறது வந்து ஜாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். இதில் ஜிபிஎஸ் உடைய பங்களிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இம்பேக்ட்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு ரோடை வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்.
ம்.
நான் வந்து என்டையர் தமிழ்நாடுக்கு ஒரு மேப்பை க்ரியேட் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். பட் யாருமே போகாத ஒரு மலைப்பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீஸபிலிட்டி ஸ்டடியை வந்து நம்ம பண்ணியிருக்கோம்.
அப்போ அந்த ஃபீஸபிலிட்டி ஸ்டடியை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஜிஐஎஸ் அனலிஸ்ட்டு அங்கே போகணுன்ற அவசியம் கிடையாது. இந்த GPS அப்படிங்கிறது global positioning system.
Yes sir.
அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை துல்லியமாக மெஷர்மெண்ட் எடுத்துட்டு அந்த டேட்டாவை கொண்டு வந்து எனி குளோபல் மேப்பில் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா பிரதிபலிக்க முடியும்.
முடியும்.
அப்போ இந்த குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த ஒரு நியூ ரோடு, ஒரு மலைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மலை பகுதிகளுக்கு வந்து இயற்கை வளங்கள் இருக்கு, ஆனால் அங்கே போதுமான சாலைகள் இல்லை. அதனால் நம்மளால் அங்கே போக முடியறதில்லை. இன்னைக்கு more than hundred years before போட்ட சாலைகளை தான் மேம்படுத்துகிறோம்.
ம்.
புதிய சாலைகள் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையாங்கிறத வந்து இன்னைக்கு இந்த GPS கருவி மூலமாக பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஒன்று, அந்த இடத்துல இருக்கக்கூடிய உயர வேறுபாடுகள், லெவல் அண்டுலேஷன் சொல்லுவோம், அதை வந்து GPS கருவி மூலமாக பார்க்கலாம். அகலம், ஒரு மலையை போய் சென்றடைகிற இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்து பல மலைகளை ஒன் ஒன்றடக்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால் என்னென்னா நிறையா டூரிஸ்ட் போகிறோம். இப்போ ஏற்காடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மலை மலை ஏறுற மாதிரி இருக்கும். அதனால தான் நிறையா ஹேர்பின்ஸ் இருக்குது, ஹேர்பின் பென்ஸ் இருக்குது அந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரியான தகவல்கள் இருந்தாதான், அல்லது இந்த மாதிரியான தகவல்கள் வந்து நம்ம சேகரித்தா மாத்திரம்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா இந்த டெவலப்மெண்ட்ஸை வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியும். ஸோ ஜிஐஎஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம எடுக்கக்கூடிய தகவல்கள், அது ட்ரோன் மூலமாகவோ லைடார் மூலமாகவோ அல்லது ரிமோட் சென்சிங் மூலமாகவோ அல்லது GPS கருவி மூலமாக எடுக்கக்கூடிய தகவல்களை நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு பெரிய பிளான்மெட்ரிக்காக நம்ம அதை கொண்டு வரோம். ஸோ அப்படி கொண்டு வந்து அதை நம்ம என்ன பண்ணோம்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட்டில் கொண்டு வந்து அதுக்கு இன்றைக்கி வந்து சாஃப்ட்வேர் போர்ஷன் வரைக்கும் வந்துருச்சு. இன்றைக்கி நிறையா லீடிங் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் அதில் வந்து இஎஸ்ஐஆர்ஐ இந்த மாதிரியான சாஃப்ட்வேர்ஸ் மேனுஃபேக்சரர்ஸ்லாம் கூட இருக்காங்க, க்ரியேட் பண்ணுறாங்க.
இப்போ சுகாதாரத்துறையில் இதோடைய பயன்பாடுகள் பற்றி பார்த்தோம். அடுத்து போக்குவரத்து மற்றும் தளவாடங்கள் துறை, டிரான்ஸ்போர்ட் அண்ட் லாஜிஸ்டிக்ஸில் சொன்னீங்க. வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அப்படின்னா ரெவென்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லேயும் இதோட வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத பார்த்தோம். இந்த புவிசார் தொழில்நுட்பம் வேளாண்மை துறையிலையும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம்.
ம் பார்த்தோம்.
இப்போ விர்ச்சுவல் டூரிசம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் பார்க்குறோம்ல சார், அதில் இந்த புவிசார் தொழில்நுட்பம் எப்படி இருக்கும் சார்?
ம் எஸ் எஸ் ஸோ இன்னைக்கு விர்ச்சுவல் டூர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நியூ கான்செப்ட். ஏன்னா இந்த கோவிட் டைமில் நிறைய பேரால் டூரிசம் பண்ண முடியல.
ம்.
அது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஈவன் கோயில்களுக்கே போக முடியல.
ம்.
அப்போ இந்த கோயில்களுக்கே போக முடியாத ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த என்டையர் இன்ஃபர்மேஷனை நம்ம என்ன பண்ணோம்னா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் கொண்டு வரோம்.
அது வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூவில் நம்ம பார்க்குறோம்.
டிகிரி கேமரா, எஸ், அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரான்றது வந்து ஒரு கான்செப்ட்.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஆல்ரெடி போயிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வேளாங்கண்ணி சர்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துக்கு ஏற்கனவே போயிருக்கேன். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தகவல்களை வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனால், அதாவது வயது முதிர்ச்சியால் என்னால் போக முடியல, அல்லது கவர்மெண்ட்டுடைய சில ரெஸ்ட்ரிக்ஷனால என்னால் போக முடியல, ஆமாம்.
இல்லை உடல்நல பாதிப்புனால போக முடியல, அந்த மாதிரி இருந்தால்.
ஆனால் எனக்கு என்ன தேவை அப்படின்னா அதை வந்து நான் திரும்பவும் என்னுடைய ஐயால பார்க்கணும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராமெண்ட்ரி, அதாவது ட்ரோன், ட்ரோனுடைய உதவியோடையும் லைடாருடைய உதவியோடையும் நம்ம பார்த்த GPS அப்படிங்கிறது அதுக்கு ஒரு செகண்டரி ப்ராடக்ட் ஆகிடும். பட் ப்ரியாரிட்டியாக இருக்கிறது வந்து ட்ரோனும் இந்த லைடாரும். இந்த ட்ரோன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாக் பாத் இருக்குது அப்படின்னா அதை ஃபுல்லாக வீடியோவாக எடுக்குது. எடுத்துட்டு ஈவன் எதெல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவோ உள்ளே கூட ட்ரோன் போகணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ட்ரோனில் வந்து ஜூமிங் ஆப்ஷன் இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு ஸ்தலத்தை வந்து உங்களால் போக முடியலன்னா இங்கேருந்தே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஒரு சர்ச்சுக்குள்ளே ஃபாதர் தான் ஒரு இடத்துக்கு போகிறாரு, நம்ம நார்மலாக ஒரு இடத்துக்கு போக முடியாதுன்னு அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து இதை என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமேஜை வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியும். அதுதான் ஃபோட்டோகிராமெண்ட்ரி பிரின்சிபல்னு சொல்கிறோம் இதில். ஸோ ஃபோட்டோகிராமெண்ட்ரி அப்படிங்கிறது நான் எடுக்கக்கூடிய வீடியோ அல்லது நான் எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன்லேயோ அல்லது ஒரு லிங்காவோ கொடுத்துடலாம். உங்களுடைய ஃபோனில் அந்த லிங்க் வந்துடும். நீங்கள் என்னுடைய ட்ரோன் எங்கெல்லாம் போச்சோ அந்த ஏரியாவெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தெரியும்.
தெரியும். அது கூடவே ஆடியோவும் வருதுல்ல சார்?
எஸ்,
இப்போ இந்த பாயிண்ட் போகிறோம்னா, இப்போ இந்த ஆயிரங்கால் மண்டபம்னா அதோடைய சிறப்புகள் எல்லாம் நம்ம கேட்க முடியுது.
ஆடியோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்துருச்சு அப்படின்னா அதோட கூடிய ஆடியோவை மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோட்டல் புக்கிங்ஸ், இன்றைக்கி எல்லாருமே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அதை பற்றின ரிவ்யூ எடுத்துடுறோம். முத வந்து இதெல்லாம் வந்து மேலை நாடுகள் கலாச்சாரமாக இருந்தது. அவங்க இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய கல்ச்சரை பற்றி படிப்பாங்க எல்லாமே. நீங்கள் ஒரு ஹோட்டலை புக் பண்ணுறோன்னா கூட ஹோட்டலுடைய ரூம்ஸ் எப்படி இருக்கும், அதோடைய லாபி எப்படி இருக்கும், அது வந்து நம்ம கூப்பிட்டுட்டு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு சூட்டபிளானதா, இது எல்லாமே நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விர்ச்சுவல் டூர் கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்கள் எல்லாத்துலேயும் என்ன பண்ணிடுறாங்கன்னா விர்ச்சுவல் டூர், நீங்கள் வந்து அவங்களோட பேசும்பொழுதே இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் பண்ண போகிறோம்னாலுமே அவங்க அந்த லிங்க் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த ஹோட்டலுடைய ரூம்ஸ், அந்த ஹோட்டல் அந்த ஹோட்டலுடைய அம்யூனிட்டிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிட முடியும்னா விர்ச்சுவலில் வந்து உங்களால் பார்த்துட முடியும்.
பார்க்க முடியும்.
ஸோ அந்த லிங்கை வந்து எத்தனை பேருக்கு வேணாலும் நம்ம ஷேர் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அப்போ இந்த drone and then lidar and then அதுக்கு தேவையான ப்ராசஸிங், ஃபோட்டோகிராமெண்ட்ரின்றது வந்து ப்ராசஸிங் பிரின்சிபல்குள்ளே வந்துடும். ஸோ இதை மையமாக வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும்னா விர்ச்சுவல் டூர் வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
பண்ண முடியும். ம்.
அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது.
இருக்கு. எஸ்,
இப்போ இந்த டூரிசம் செக்டரில் இதோட அப்ளிகேஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ டூரிஸ்டம் நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்டில் வந்து என்ட்ரு ஆகும்போதே நம்ம டச் ஸ்க்ரீனில் வச்சுருப்பாங்களே சார், டிஸ்பிளேல இந்தந்த பிளேஸ்க்கு இந்த ரூட்டில் போனால் அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் பண்ணுற மாதிரி நம்ம டிஸ்பிளேல இருக்கும், டச் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி.
கொடுத்துருக்காங்க. எஸ்,
அதுக்கும் இதுக்கும் ஏதாவது லிங்க் இருக்குங்களா சார்?
அதாவது இதில் ரெண்டு கேட்டகரி இருக்குது. இப்போ நீங்கள் மால்ஸில் போனீங்கன்னா you are here அப்படின்னு ஒரு மேப் வச்சுருப்பாங்க. அப்போ நான் வந்து ஒரு ஷோரூமை தேடி போகிறேன், you are here அப்படின்னு பார்த்த உடனே அது ஃபோர்த்து ஃப்ளோரில் எத்தனாவது ஷாப் இருக்குது. இதுக்கு வந்து பெரிய லெவலில் நம்ம ஜியோஸ்பேஷியல் டேட்டாஸையோ கருவிகளோ பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அது வந்து அந்த மால் அப்படிங்கிறது டியூரிங் the டிசைன்லேயே இருக்கும்.
ம்
ஏழாவது ஃப்ளோரில் பத்தாவது ஷோரூமு இந்த கடை அப்படிங்கிறத வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கிறோம். பட் புதுசாக வரவங்களுக்கு தான் அது வந்து தெரியாமல் போகலாம். ஆனால் ஓப்பன் ஏரியாவில் எஸ் ஆ நிறையவே இருக்குது.
எஸ் சார். அதான் இப்போ வண்டலூர் ஜூ அந்த மாதிரி ஒரு பெரிய லார்ஜ் ஏரியாவில் பார்க்கும்போது இதோட அப்ளிகேஷன்ஸ்
அதாவது வண்டலூர் ஜூவில் வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு லயன் பார்க்கறதுக்கு போகணும், எனக்கு அதுதான் ரொம்ப ஆசை.
ம் Yes sir.
ஆனால் நான் வந்து இந்த பகுதிக்கு போகிறதுக்கான ரூட் வந்து எனக்கு தெரியல, எனக்கு லாங்குவேஜ் இல்லை. அப்போ நீங்கள் உள்ளே போகும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கியூஆர் கோடில் ஆப் கொடுத்துருவாங்க, ஜூக்கான ஆப். நீங்கள் இருக்க பிளேஸ்ல இருந்து லயனை பார்க்கணுன்னா த்ரீ கிலோமீட்டர் நீங்கள் போகணும். ஒரு சைக்கிள் எடுக்கலாம், நீங்கள் சைக்கிளை ரெண்டல் எடுத்துட்டு நேராக நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த பகுதிக்கு நீங்கள் போயிட்டு, ஈவன் நம்ம டீமாக போனால் கூட அவங்க அந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு லயனுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். ரெண்டாவது, இது வந்து ஃபுல்லி ஃபென்ஸ்டு ஏரியா. இப்போ ஊட்டி மாதிரியான ஏரியா, இப்போ நம்மளுடைய இது நம்மளுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாகவே நடத்தப்படுற நிறையா வைல்டு செஞ்சுரிஸ் இருக்கும், பறவைகள் சரணாலயம் நிறையா இருக்கும். அப்போ இதை எல்லாத்தையும் நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப ஆப்டிமமாக போகணும் அப்படின்னும் பொழுது ரூட், இப்போ நம்ம கூகுள் மேப் மாதிரி, ஏன்னா நிறைய நேரங்களில் கூகுள் என்ன பண்ணுதுன்னா சம்டைம்ஸ் நெகட்டிவான ஒரு சில தகவல்களை கொடுத்துரும். ஏன்னா அங்கே டைவர்ஷன் பண்ணியிருப்பாங்க, அது நமக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம அந்த டைவர்ஷனை மிஸ் பண்ணும்போது என்ன, ஏன்னா அது வந்து டிராஃபிக் பேஸ் பண்ணி தான், என்னுடைய மொபைல் யூஸ் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் போகிறாங்களோ அவங்கள யூஸ் பண்ணி தான் இருக்கும். பட் இந்த ஃபாரஸ்ட் அல்லது எனி ஸ்பெஷல் டிபார்ட்மெண்ட்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஆப்பில் இந்த ஜியோஸ்பேஷியல் டேட்டாஸை ஜிபிஎஸ் மூலமாக நான் ஃபஸ்ட்டு நடந்து போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தகவல்களை எடுத்துகிட்டு வந்து நான் எந்த ஓப்பன் சோர்ஸ் டேட்டாவையும் டிபெண்ட் பண்ணலை. அதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய பியூட்டி. இப்போ எனக்கு ரிமோட் சென்சிங்னா கூட ஓப்பன் சோர்ஸ் டேட்டா, ட்ரோன் என்னால் பறக்க வைக்க முடியல because during the dense vegetations. லைடாரை என்னால் வந்து அந்த இடத்துல அவ்வளோ பெரிய எக்ஸ்பென்ஸ் நான் செலவு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ ஜிபிஎஸ் எடுத்துக்கிறேன். ஜிபிஎஸ் எடுத்துக்கிட்டு ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதியை வந்து நான் என்ன பண்ணிடுறேன்னா இன்டர் கனெக்ட் பண்ணிடுறேன். அந்த இடத்துக்குள்ளே போய் சேருறதுக்குள்ளே எனக்கு எந்த இடத்துல வந்து ரோடு டைவர்ட் ஆகுது, எத்தனை இடத்துல நான் ஹேர்பின் பெண்டு கிராஸ் பண்ணி போகணும், எத்தனை இடத்துல எனக்கு ரொம்ப நேரோவான பிளேசஸ் இருக்குது, ஏன்னா ஆப்போசிட்டில் லாரி வரும், ஃப்ரெஷ்ஷாக டிரைவ் பண்ணுறவங்களுக்கு அது கஷ்டம். இது எல்லாமே ஜியோஸ்பேஷியலுக்குள்ளே நம்மளால் ஒரு precision of road network for the tourism பர்பஸ்க்கு நம்ம கிரியேட் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
எஸ்,
இப்போ வர்ச்சுவல் டூரிசம் அப்படின்ற கான்செப்ட் பார்த்தோம்ல சார், எக்கோ டூரிசம் இதுக்கும் இந்த செக்டாருக்கு அப்படின்றது
இல்லை, எக்கோ டூரிசம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் பிளேசஸில் யூஸ் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
ஆனால் விர்ச்சுவல் டூரிசத்துக்கு வந்து பண்ணுற அளவுக்கு இதை வந்து அதிகமாக,
அதிகமாக அளவு வர்ச்சுவல் டூரிசமில் இதோடைய பயன்பாடு அதிக அளவு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
ஏன்னா இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து நம்ம வந்து எடுக்கலாம், டேட்டாஸை கேப்சர் பண்ணலாம். அது அது எந்த எப்படி சொல்கிறது, விர்ச்சுவல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரீச்சபிளாக இருக்கும்.
எஸ்.
இந்த எக்கோ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஆல்ரெடி ஓப்பன்லேயும் அவைலபிளாக இருக்குது.
ம்
அதை நம்ம எடுக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. See, இது இது இந்த ஜியோஸ்பேஷியலை பொறுத்த வரைக்கும் புவியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் எடுக்க முடியுங்கிற ஒரு கேட்டகரியில் தான் வந்து நம்ம இருக்கோம்.
Okay,
So below the earth, below the வாட்டரை தவிர மீதி எல்லா ஏரியாஸ்லையும் நம்மளால் டேட்டாஸ் எடுக்க முடியும்.
பண்ண முடியும்.
ஸோ அதோடைய நீடடை பொறுத்து நம்ம டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போது பல்வேறு துறைகளில் இதோடைய பயன்பாடுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ நம்ம ஜிபிஎஸ் ஜிஐஎஸ் பார்க்கும்போது ஜிஎன்எஸ்எஸ் அப்படின்ற நம்ம global navigation satellite system அப்படின்றது இந்தியாவை பொறுத்தவரை ககன் அப்படின்றதும் நம்ம அப்ளிகேஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம்.
Yes, navigational satellite system இருக்கு. எஸ் எஸ்
ஓகே, இப்போது நம்ம புவிசார் தொழில்நுட்பம் பல்வேறு துறைகளில் எப்படியெல்லாம் பயன்படுது அப்படின்றது தெளிவாகவும் நம்மளுக்கு பொறுமையாகவும் இவ்வளோ நேரம் நம்மளுக்கு டீட்டெயில்டாக சொன்னதுக்காக சாருக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி மேடம், நன்றி.
இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். Thank you sir.